ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Bachelor ஸ்பெஷல் சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடுன்னு எல்லாத்துக்குமே செம்மையான காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு குக்கர் வச்சுக்கிட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணது சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கினதும் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். ஒரு 4 பெரிய சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன் நான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன், வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன், சிக்கன் மசாலா அரை ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு இதோட பெப்பர் சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது தண்ணி குழம்புன்றதுனால நல்லா தண்ணி மாதிரி வைக்கலாம். இது வந்து ஒரு சூப் டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விசில் வச்சு இறக்கிக்கலாம். ஸோ இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.